அக்கினிகாளி அக்கினிகாளி அக்கினிகாளி. ஓம் சக்தி அக்கினிகாளியே, ஓம் சக்தி அக்கினிகாளியே போற்றி போற்றி. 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 ஓம் சக்தி அக்கினிகாளியே போற்றி போற்றி.
ஸ்ரீ அக்னிகாளி அம்பிகா பீடத்திலே ஜெகதம்பிகே. அன்பான பக்தர்கள் பெருமக்களே, தாய்மார்களே, மாந்தாங்குடி கிராமத்தில் எழுந்தருளி நமக்கெல்லாம் கேட்ட வரத்தையெல்லாம் வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ அக்னிகாளியம்மன் ஆலயம் ஆடி மாத பௌர்ணமி முன்னிட்டு திருவிளக்கு பூஜையானது நடைபெறவுள்ளது.
எல்லாருக்கும் இது வந்துருச்சுல வயது.
திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொள்ளும் தாய்மார்கள் அனைவரும் தங்கள் மனதிலே நினைக்க முடிகிற வரையும் யாரும் யார்ட்டையும் பேசக்கூடாது. உள்ள சாமான்களை மட்டும் கேளுங்க, பக்கத்துல யார்ட்டையும் பேசக்கூடாது. விளக்குல உள்ள தீபத்தில் உள்ள ஜோதியில நம்ம மனசுல இருக்கிற வேண்டிய வரங்களை எல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டா அந்த எல்லாரும் மஞ்சள் கயிறு கட்டிட்டீங்களான்னு பாருங்க. விளக்குல பிள்ளையார் நெத்தியில குங்குமம் எடுத்து வைங்க. மஞ்சள் புடிச்சு கொடுத்துருப்பாங்க, அதுல வந்துட்டு பிள்ளையார் பிடிச்சுக்கோங்க. மஞ்சள் கிழங்குல பிள்ளையார் பிடிச்சுக்கோங்க. மஞ்சளை குழச்சு கொடுத்தாங்க பாருங்க, உருண்டையா சின்ன சின்னதா கொடுத்துருப்பாங்க. அதுல பிள்ளையார் பிடிங்க. அந்த பிள்ளையார் நெத்தியில குங்குமம் எடுத்து வைங்க. ஒரு அஞ்சு உதிரி பூ எடுத்து இடது கையில வச்சுக்கோங்க. அஞ்சு உதிரி பூ எடுத்து இடது கையில வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல ஒவ்வொரு பூவா எடுத்து அந்த பிள்ளையார் பாதத்துல பூஜை பண்ணுங்க. பூ பூ உதிரி பூ எடுத்து பூஜை பண்ணுங்க. அத்தா உதிரி பூ எடுத்து பூஜை பண்ணுங்க அத்தா.
ஓம் காம் சுமுகாய நமஹ. ஓம் காம் ஏகதந்தாய நமஹ. ஓம் காம் கபிலாய நமஹ. ஓம் காம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் காம் லம்போதராய நமஹ. ஓம் காம் விகடாய நமஹ. ஓம் காம் விக்னராஜாய நமஹ. ஓம் காம் விநாயகாய நமஹ. ஓம் காம் தூமகேதவே நமஹ. ஓம் காம் கணாதக்ஷாய நமஹ. ஓம் காம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் காம் கஜானனாய நமஹ. ஓம் காம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் காம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் காம் ஹேரம்பாய நமஹ. ஓம் காம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஹரித்ரா மகாகணபதயே நமஹ. நானாவித பரிமள மந்திர புத்திரோபசாரம் சமர்ப்பயாமி. கையில வச்சிருக்க பூ எல்லாத்தையும் பிள்ளையார் பாத்துல போட்டுருங்க. மஞ்சள் அரிசி கொடுத்துருப்பாங்க, அதுல ரெண்டு ரெண்டு அரிசி எடுத்து ரெண்டு கையிலேயே வச்சுக்கோங்க. எந்த செயல் எடுத்தாலும் அந்த பிள்ளையார் பூஜையில ஆரம்பிக்கணுன்றதுக்காண்டி பிள்ளையார் பூஜையில ஆரம்பிச்சாச்சு. விளக்கேற்றி விட்டுருங்க. விஸ்வானினோ துர்ககாஜாதவேதசுந்தொன்ன நாவா துர்ஜாதி பரிஷே அக்னேய திரிவன் மனசா க்னோனோ ஸ்மகம் புத்திவிதா தனுனாம் பிரதநாதும் சகமானம் உக்ரமக்னிம் குவேம பரமதஸ்தானவ்ய சதசீம் ஸ்வாஞ்சாக்னே தர்மம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்க்கை பிரஜோதயாதே. எல்லாரும் ரெண்டு பூ எடுத்து கையில வச்சுக்கோங்க. சர்வ மங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு அக்னிகாளி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு அக்னிகாளி ரூபேண சம்ஸ்திதா.
நீ வாங்க, இங்கே வா, கொஞ்சம் தள்ளுங்க. நீ உட்காந்து டமாட்டோ கொடுத்துட்டு தமிழ் போ, இங்கே வாங்க, வா வா நீ ஓ புரிஞ்சு கொடுத்துங்கம்மா, ஒரு தெரியும். சரி சரி சரி.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரீம் நாராயணே நமோஸ்துதே. காத்யாய நாய வித்மகே கன்யம் குமாரீம் தீமகீம் தன்னோம் காளீம் ரூபேண அகம் அத்யம் கரிஷ்யம். விளக்கு பாத்துல போட்டுருங்க. அத அந்த பூ அப்படியே விளக்கு பாத்துல போட்டுருங்க.
நிறைய பூ எடுத்து இடது கையில வச்சுக்கோங்க. உதிரி பூ எடுத்து இடது கையில வச்சுக்கோங்க. வலது கையால ஒவ்வொரு பூவா எடுத்து விளக்கு பாதத்துல நான் சொல்ல சொல்ல ஒவ்வொரு மந்திரமா சொல்ல சொல்ல பூஜை பண்ணு. ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. போதார்யே நமஹ. ஓம் தேவகாரிய சமுத்திதாய நமஹ. ஓம் உத்யத்பானு சகஸ்ரபாய நமஹ. ஓம் சதுர்பாக சமன்விதாய நமஹ. ஓம் ராகஸ்வரூபவாசாத்யாய நமஹ. ஓம் விசேஷகாய நமஹ. ஓம் வதனஸ்மர மங்கல்ய கிரகதோரண சல்லிகாய நமஹ. ஓம் வத்ரலக்ஷ்மி பரிவாக சலன்மி லோமலோச்சனாய நமஹ. ஓம் நவச்சம்பக புஷ்பாப நாசா தண்டவிராஜிதாய நமஹ. ஓம் தாரா காந்தி திரஸ்காரி நாசா பர்ணபாசுராய நமஹ. ஓம் அநாகலித சாதுச சுபுக ஸ்ரீவிராஜிதாய நமஹ. ஓம் காமேச பக்த மங்கல்ய சூத்திர சோபிதகந்தராய நமஹ. ஓம் கனகாங்கத கேயூர கமனீய புஜான்விதாய நமஹ. ஓம் ரத்ன கிரைவேய சிந்தாக லோல முக்தாபலான்விதாய நமஹ. ஓம் காமேஸ்வர பிரம ரத்ன மணிபரிமண தன்யே நமஹ. ஓம் நாபியாலவார லோமாதி லதா பலகுஜத்வயே நமஹ. ஓம் லட்சரோம லதாதார தாசமுன்னே மத்தியமாய நமஹ. ஓம் ஸ்தனபாரதலன் மத்திய பட்டபந்திரவலித்ரயாய நமஹ. ஓம் அருணாருண கோசம்ப வஸ்ரவாசுக்கலீரத்யே நமஹ. ஓம் ரத்ன இங்கே நிராரண்ய ரசநாதாமூஷிதாய நமஹ. ஓம் காமேச ஞான சௌபாக்கிய மாத்தோரதியான்விதாய நமஹ. ஓம் மாணிக்க மகுடாகார ஜானுத்வய விராஜிதாய நமஹ. ஓம் நித்யாய நமஹ. ஓம் நிராகாராய நமஹ. ஓம் நிராகுலாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் நிஷ்காமாய நமஹ. ஓம் நிர்வாப்லவாய நமஹ. ஓம் நித்யமுக்தாய நமஹ. ஓம் நிர்விகாராய நமஹ. ஓம் நிஷ்பிரபஞ்சாய நமஹ. ஓம் நிரீஸ்வராய நமஹ. ஓம் நீராகாய நமஹ. ஓம் ராகமதன்யே நமஹ. நிராகாய நமஹ. ஓம் நிர்மோகாய நமஹ. ஓம் மௌமாசன்யே நமஹ. ஓம் நிஷ்ரோகாய நமஹ. ஓம் ரோகசமன்யே நமஹ. ஓம் நிர்லோகாய நமஹ. ஓம் லோகநாசன்யே நமஹ. ஓம் நிசம்சயாய நமஹ. ஓம் சம்சயன்யே நமஹ. ஓம் நிர்பவாய நமஹ. ஓம் பவநாசன்யே நமஹ. ஓம் நிர்விகல்பாய நமஹ. ஓம் நிராபாதாய நமஹ. ஓம் நிர்வேதாய நமஹ. ஓம் வேதநாசன்யே நமஹ. ஓம் நிர்நாசாய நமஹ. ஓம் மிருத்யுமதன்யே நமஹ. ஓம் நிஷ்கிரியாய நமஹ. ஓம் நிஷ்பரிகிரகாய நமஹ. ஓம் நிஸ்துலாய நமஹ. ஓம் நீலச்சக்கராய நமஹ. நிராபாயாய நமஹ. நிரத்யாய நமஹ. ஓம் துர்லபாய நமஹ. ஓம் துர்காய நமஹ. ஓம் துர்காமாய நமஹ. ஓம் துர்கஹந்தர்யே நமஹ. ஓம் சுக்ரப்பிரதாய நமஹ. துஷ்டதூராய நமஹ. துராச்சார மன்யே நமஹ. ஓம் தோஷவர்ஜிதாய நமஹ. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூ உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. ஆனாய் போற்றி. ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி. பிறர் வயமாக பெரியோய் போற்றி. பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. ஓம் சாதவேதசே சிரமாம் சோமமராதி யதுனதகா திவேதகாம் ஷணப்பரை சர்க்கான விஸ்வானாவிவ சுந்தந்தர்தா திக்னிகேம் தாமக்னிவர்ணாம் தபசாதனந்தீம் வைரோஜனீம் கர்ம பலே ஜுஜட்டாம் அக்னேய திரிவன் மனசா ஞானோ அஸ்மாகம் போத்திவிதா தனுனாம் பிரதனாஜுதகம் சகமானமுக்ரமக்னேமம் குமேம பரமாஸ்தஸ்தாதேம் சானோ வைத்யமின் லோகே கமாஜயந்தாம் காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கே பிரச்சோதயாதே. மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாதே. ஓம் வாக்தேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாதே. யா தேவி சர்வபூதேஷு. கொஞ்சம் திருமங்கலத்துல வச்சுக்கலாம். அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. பத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோ மகாலட்சுமி தேவதாபியோ நமஹ. தூபமாக்ராபியாமி தூபாந்தரமாஜமன்யம் சமர்ப்பயாமி. வாழைப்பழத்துல குத்தக்கூடாது ஊதுபத்திய. விளக்கு பாதத்துல அப்படியே ஓரத்துல அதை எடுத்து வச்சுக்கோங்க. வாழைப்பழத்துல ஊதுபத்தியை குத்தாதீங்க, விளக்கு பாதத்துல ஓரத்துல வைங்க.
மாந்தாக்குடி காளியே மனசிறங்கி வாடியே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே தாயே. மணல் மேல் குடியெல்லையின் மாசாணி காளியே, மருளாடு காளியே, மடிப்பிச்சை தாடியே நீயே. நீ சொல்லாத சொன்னதெல்லாம் பழிக்குதடி, உன் கண் பார்க்க துன்பமெல்லாம் விலகுதடி, பொல்லாத பேய்களெல்லாம் அடங்குதடி, காளி பம்பை உடுக்கையெல்லாம் அதிருதடி. விளையாட்டு பருவத்தில் அருள்வாக்கை தந்தவ, அரிதாரம் பூசியே அனலுள்ளி தின்பவ, மக்களை அடைகாத்து நிற்பவர், காளிக்கு வேலியாய் தலைமாடு காப்பவர். மாந்தாங்குடி காளியே மனசிறங்கி வாடியே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே தாயே. மணல் மேல் குடி எல்லையின் மாசாணி காளியே, மருளாடும் காளியே, மடிப்பிச்சை தாடியே நீயே. அண்டமதிர ஆடுகின்ற காளி, அக்கினி குழம்பாய் ஓடி வரும் நீலி, உருட்டு மொழியால் மிரட்டிடும் காளி, நெருப்பை உணவாய் ருசித்திடும் தேவி. விளையாட்டு வயதிலே உடன் வந்த காளியே, வினை தீர மருளாடி நின்னாயே சூழியே. தாய்மடி மீது உறங்கையில் குறி சொன்ன காளி, உன் கால்பட்ட இடமெல்லாம் பொன்னாகும் பூமியே. உன் வாசல் தேடி வருவோரை எல்லாம் மனதார வாழ்த்தி குறி சொல்லும் காளி, மனநோயால் வாடும் பக்தரை எல்லாம் மனம் தேர வைத்த மடி பேச்சு நீலி நீயே. மாந்தாக்குடி காளியே மனசிறங்கி வாடியே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே தாயே. மணல் மேல் கொடி எல்லையின் மாசாணி காளியே, மருளாடும் காளியே, மடிப்பிச்சை தாடியே நீயே. மாயக்காரி மாந்தாக்குடி காளி, சூலம் ஏந்தி சொன்னபடி வாடி, அக்கினியாய் ஆடி வரும் காளி, அல்லும் பகலும் காவலிடும் சூழி.